அப்போ தனக்கு என்னென்னலாம் ப்ளஸ் இருக்குங்கிறத சீமான் உணர்றாரு. ஆனால் சில சில பேர் சீமானுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு செருப்பை கலத்தி அடிச்சிருக்கிறாரு. பேசும்போது நல்லா தான் பேசுவார். இந்த பேட்டியில் அவனோட செருப்பை கலத்தி அடிச்சிருக்கிறார். இந்த இது சீமான் திருமாவளவன் கம்பேரிசனே சரியல்ல, அது பொருத்தமாகாது. அவர் வந்து கூட்டணி போய் கூட்டணியில் வெற்றி பெற போகக்கூடிய கட்சி. இவர் தனித்து போய் நான் பெனிஃபிஷியல் காஸ்ட் ஆஃப் ADMK 100% 100% கம்யூனிட்டிகளை முன்னெடுத்து நிதிஷ்குமார் பாணியில கன்சிராம் பாணியில வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி. தமிழ்நாட்டின் கன்சிராமா சீமான் உருவாகி வரார். இதுல திருமாவளவன் சீமான் கம்பாரிசன் வந்து பொருந்தாது. அவர் கூட்டணி போய் வெற்றியா போகக்கூடியவருங்கிறத நான் அந்த வேறுபடுத்தி அதை சொன்னேன். பட் திருமாவளவனுக்கு சீமானுக்கு வளர்ச்சி கண்டு கொஞ்சம் எரிச்சல் இருக்குது, அதுல மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா தொடர்ந்து தனிச்சு உறுதியா இருக்கிறது தான் இன்னைக்கு 8.3 கிட்ட வந்துட்டாரு. இது வந்து அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது மக்களுக்கு நம்பிக்கை கூடும். இவன் தாயா லீடர், இவன் வந்து நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகல, தைரியமா நிற்கிறான், துணிச்சலா நிற்கிறான்னு சொல்லும்போது
சார் தோணுது.
யாரும் அவரை ப்ரெஷர் பண்ண முடியாதுங்க. இண்டிபெண்டன்ட் லீடருங்க, யாருமே அவரை ப்ரெஷர் பண்ண முடியாது. He knows everything. தனிச்சு போட்டியிடுறது அவருக்கு வளர்ச்சி, பெரிய ஜம்பிங், அவருக்கு லட்சியம் அதனால தான் நிறைவேறும்னு உறுதியாக நம்புறாரு. உறுதியாக தமிழ்நாட்டின் சீஃப் மினிஸ்டராக வர முடியும்னு நினைக்கிறாரு. 10 வருஷம் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக இருப்பேன், அப்புறம் நானே ரிசைன் பண்ணிட்டு அதை போவோங்கிற அளவுக்கு அவர் நம்பிக்கையோட தெளிவாக இருக்கிறாரு. ஸோ யாரோட டகால்ட்டியும் எதுவும் அவர்கிட்ட வலிக்காது. இப்போ நான் கூட
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி. வணக்கம் சார். சார், தொடர்ச்சியாக சீமான் மீது வந்து பல விமர்சனங்கள் வச்சாங்க, கூட்டணி போயிடுவாங்க போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதற்கெல்லாம் நெத்தியடி தரா மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. ராமதாஸ், திருமாவளவன், வைகோ, விஜயகாந்த் அவர்களுக்கு பின்னால் நான் வரேன், அவங்க செஞ்ச தப்பெல்லாம் நான் வந்து ஒருபோதும் செஞ்சு விட மாட்டேன்னு சொல்லிட்டோம். செத்து சொன்ன சாம்பலா போகிற வரைக்கும் நான் தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த உறுதியான நிலையை எப்படி சார் பார்க்குறீங்க?
தனிச்சு போட்டியிடுறங்கிற அந்த வெப்பன் தான் சீமானுக்கு பலமான ஒரு ஆயுதம். தனிச்சு போட்டிங்கிறதான் சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறார். 1.1 தான் சீமான் ஆரம்பிச்சார், தனிச்சு போட்டிட்டார். 5.5 தனிச்சு போட்டியிட்ட அன்புமணி வந்து இன்னைக்கு 3.8 தான் எடுத்திருக்கிறார். 1.1 தனிச்சு போட்டியிட்ட சீமான் வந்து இன்னைக்கு 8.3 போயிட்டாருன்னா தனிச்சு போட்டிங்கிறது அவரை மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்குது. நோட்டுக்கும் சீட்டுக்கும் வேலை போக மாட்டான், 2க்கும் 3க்கும் ஜாலரா அடிக்க போக மாட்டான், உறுதியாக நிற்கிறான், கொள்கை பிடிப்போட நிற்கிறான். இன்னும் அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும்போது அவர் மீது மக்களோட நம்பகத்தன்மை பெரிய அளவுக்கு கூடும். எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையற்ற ஒரு தலைவராக இருக்கிறாரு. புதுசாக வரக்கூடிய விஜய் வரும்போதே நம்பகத்தன்மையற்றவர், பச்சோந்தி அரசியல் வியாபாரிங்கிற இதில் வராரு. அப்போ சீமான் தனிச்சு போட்டிங்கிறதுல நம்பகத்தன்மையோடு நிற்கும்போது, உறுதியாக நிற்கும்போது அதுக்குள்ள எழுச்சிங்கிறது அடுத்து சீன மூங்கில் மாதிரி 8, 16, 17 ஆகக்கூடிய வாய்ப்புகளும் சூழ்நிலையும் தான் மக்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு கிரெடிபிலிட்டியும் நம்பகத்தன்மையும் கொடுக்கும். அந்த நம்பகத்தன்மைக்காக தான் செத்து சுண்ணாம்பா போனாலும் தனிச்சு போட்டிங்கிறத மட்டும் மாற மாட்டேன்னு தனிச்சு போட்டிங்கிறதுல அவர் உறுதியாக சொல்றாரு. ஸோ அவருக்கு வளர்ச்சிங்கிறதே தனிச்சு போட்டி தான். விஜயகாந்த் வரும்போதே வானத்தை போல வல்லரசு, நடிகர் சங்க தலைவர், மதுரை வீரண்டா, மங்கம்மா பேரண்டான்னு வந்தார். அப்போ அவர் வரும்போதே 150 படத்துக்கூட ஹீரோ, ஒரு வள்ளல், ஈழ பிரச்சனைகளை இது பண்ணவர்லாம் அந்த இதுக்குள்ளே வரும்போது அவருக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தது. நிறைய டைரக்டர்களை உருவாக்குனவர், நிறைய ஹீரோயின்ஸை உருவாக்குனவர், நிறைய வில்லன் நடிகர்களை உருவாக்குனவர், திரையுலகில் பலர் வாழ வச்சவர், ஒரு வள்ளல். இப்படி பல இமேஜ் இருக்கும்போது தனிப்பட்ட செல்வாக்கில் அவர் வரும்போதே 8.3% வாக்கு அவர் எடுத்தார். சீமான் வரும்போது 1.1% வாக்கு தான் எடுத்தார். வரும்போதே கமலஹாசன் வந்து நம்பர் 2 ஹீரோ, ஒரு பெரிய சுதந்திர போராட்ட தியாகிக்க மகன், சீனிவாச ஐயங்கார் நாட்டுக்காக தியாகம் செய்து எவ்வித பலனும் அடையாத ஒரு தியாகியோட மகன், அந்த பின்பலத்தோட வந்தார். அவர் தென் சென்னை ஸ்ரீபெரும்புதூர்லாம் 10-12% வாக்குக்கு மேலே எடுத்தார். அப்போ இவங்கெல்லாம் வரும்போது அவங்களுக்கு ஏதோ ஜாதிய பின்பலமோ அவங்களோட சினிமா புகழோ ஒரு பின்பலம் அவருக்கு இருந்தது. அதில் அவங்க எழும்பி வந்தவங்க தான் கமலஹாசன், விஜயகாந்த் போன்றவங்கெல்லாம். சீமான் வரும்போதே எந்த செல்வாக்கெல்லாம் தான் வந்தார். வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ் தான் உண்டு. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல அவருக்கு வந்து நாடார்கள் 60% உள்ள இடத்துல 3 இலக்க ஓட்டு தான் 2016 அவர் மொத மொத நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுன்னு சொல்லும்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3 இலக்க ஓட்டு தான் அவருக்கு கிடைச்சிது. ஆனால் தொடர்ந்து தனிச்சு உறுதியாக நிற்கிறது தான் அன்னைக்கு 8.3 கிட்ட வந்துட்டார். இது வந்து அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது மக்களுக்கு நம்பிக்கை கூடும். இவன் தாயா லீடர், இவன் வந்து நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகல, தைரியமா நிற்கிறான், துணிச்சலா நிற்கிறான்னு சொல்லும்போது அந்த வாக்கு சதவீதம் 16-17% அளவுக்கு அது ரீச் ஆகும். ஸோ சீமான் தனிச்சு போட்டிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாரு. அந்த உறுதித்தன்மையை வந்து நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு தான் எடப்பாடி பாஜக எதிர்ப்புங்கிற நிலையிலிருந்து ஷிஃப்ட் ஆயிட்டார், மாறிட்டார், நம்பகத்தன்மையை இழந்துட்டு வர்றார். அதே மாதிரி விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி நிற்கல, சீமான் அங்கே நிற்கிறாரு. அதே மாதிரி விக்கிரவாண்டியில் நின்ன என்டிஏ வந்து ஈரோடு கிழக்குல நிற்கல, அது சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸை கொடுக்குது. திமுக ஊழல், அண்ணா திமுக ஊழல்னு சொன்ன பாஜக அண்ணா திமுக கூட்டணி போனதுதான் சீமானுக்கு ப்ளஸ். மாற்று 18% வாக்கெடுத்து வச்சிருக்க அண்ணாமலை ஈரோடு கிழக்குல நிற்க முடியாம போனதும் அண்ணாமலையை மாத்தினதும் தான் சீமானுக்கு ப்ளஸ். அப்போ தனக்கு என்னென்னலாம் ப்ளஸ் இருக்குங்கிறத சீமான் உணர்றாரு. ஆனால் சில பேர் சீமானுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லக்கூடியவனெல்லாம் செருப்பை கலத்தி அடிச்சிருக்கிறாரு. பேசும்போது நல்லா தான் பேசுவார். இந்த பேட்டியில அவனோட செருப்பை கலத்தி அடிச்சிருக்கிறார்.
தொடர்ச்சியாக சார் இந்த மாதிரி கட்டமைப்பு.
ஏன்னா சீமான் தனிச்சு நின்று தான் வளர்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் கூட்டணி பேசுறவனோட செருப்பை கலத்தி அடிச்சிருக்கிறார்.
ஓகே சார், சீமானோட தேவை அப்போ அந்த கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு விரும்பக்கூடிய கட்சிகளுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கா சார் இந்த தேர்தலை வெற்றி பெறணும்னா?
சார் அவங்க அவங்க முக்கியத்தை தான் நாங்கள் பார்ப்பாங்க, அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. சீமான் தனக்கு எது நல்லது, தான் எப்படி வளருங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கிறார். அப்ப சீமானுக்கு ஒன்றும் தெரியாத நினைச்சு போறவன் தான் இந்த பல்பு வாங்கிட்டு வரான். அதைத்தான் சீமான் தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ஓகே சார், இப்போ ஒரு புறம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி தொடர்ச்சியா வேட்பாளர்களை வந்து naam tamizhar அறிவிச்சுட்டே வராங்க. இந்த வேலையில மீண்டும் கூட்டணிக்கு போயிடுவீங்களா கூட்டணிக்கு போயிடுவீங்களான்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க. அதனால தான் இந்த மாதிரி காத்தமான விமர்சனங்கள்லாம் வைக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து.
யாரும் அவரை ப்ரெஷர் பண்ண முடியாதுங்க. இண்டிபெண்டன்ட் லீடருங்க, யாருமே அவரை ப்ரெஷர் பண்ண முடியாது. He knows everything. தனிச்சு போட்டிடுறது அவருக்கு வளர்ச்சி, பெரிய ஜம்பிங், அவருக்கு லட்சியம், அதனால தான் நிறைவேறும்னு உறுதியாக நம்புறாரு. உறுதியாக தமிழ்நாட்டின் சீஃப் மினிஸ்டராக வர முடியும்னு நினைக்கிறாரு. 10 வருஷம் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக இருப்பேன், அப்புறம் நானே ரிசைன் பண்ணிட்டு அதை போவோங்கிற அளவுக்கு அவர் நம்பிக்கையோட தெளிவாக இருக்கிறாரு. ஸோ யாரோட டகால்ட்டியும் எதுவும் அவர்கிட்ட வலிக்காது. இப்போ நான் கூட அவர்கிட்ட சொல்கிறேன்னா அவருக்கு கருத்தை நான் என்டால்ஸ் பண்ணுறேன், அவருக்கு முடிவை நான் என்டால்ஸ் பண்ணுறேன். அப்போ சொல்லுவார், எங்கள் அண்ணன் ஒருத்தர் தான் நான் தனிச்சு நிற்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கிறார். அப்போ யாருமே அதுக்குள்ள அவர் கூட தனிச்சு நிற்கிறது சப்போர்ட் இல்லைன்னா அவர் தனிச்சு தான் நிற்பார். அதைத்தான் அவர் சொல்றார். ஸோ அவர் கருத்தை நான் என்டால்ஸ் பண்றேன், அவ்வளவுதான்.
சார், இப்போ சமீபத்தில் அந்த போராட்டத்தை வந்து தலித் ஆக்டிவிஸ்ட் மரியா லாரன்ஸ் வந்து பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தலித் சமுதாயத்துக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பாரனா வந்து இப்போ களத்தில் வந்து naam tamizhar மட்டும் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க.
இல்லை, திருமாவளவன் இல்லைன்னு சொல்லிட முடியாது. திருமாவளவன் வெற்றி வீரராக இருக்கிறாரு. 2 MP பற்றி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவராட்டு அவர் வந்திருக்கிறாரு. தமிழ் தேசியம் எல்லா இதுவுமே அண்ணன் சகோதரர் திருமாவளவன் எடுத்து தான் போறாரு. நம்ம அவர் குறைச்சலாம் மதிப்பிடலை. பட் அவர் கூட்டணி அரசியலில் இருக்கும்போது சீமான் தான் பறையர் தேவேந்திரருக்கு 5% உயர்த்தி கொடுன்னு கேட்க முடியும். சீமான் தான் பொது தொகுதியில் ஆதித்தமிழரை நிறுத்த முடியும். ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு சொல்ல முடியும். உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன்னு ஆணித்தரமா சீமான் தான் கேட்க முடியும். சீமான் தான் பஞ்சம நல மீட்பை பற்றி பேச முடியும். சீமான் தான் திரௌபதி அம்மன் கோயிலுக்கு வந்து ஆலய நுழைவுக்காக நானே போராடுவேன்னு போக முடியும். இதெல்லாம் பறையர் சமூகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இதை சீமானால தான் போராட முடியுங்கிறத தான் அவங்க பதிவு பண்றாங்க. அதுக்காக ஒரு தொல் திருமாவளவன் அந்த ரூட்டு பறையர்களுக்கு மோசம்னு சொல்ல மாட்டேன். அதுவும் பறையர்களுக்கு நன்மை பயக்கூடிய ரூட்டு தான். அவர் அந்த ரூட்ல ஒரு வெற்றி பெறாட்டு அதிகார பலத்தோடு அவர் போறாரு. சீமான் அவங்க இஷ்யூஸை முன்னெடுத்து பறையர்களை எழுச்சி பெறணும்னா சீமான் வளர்ச்சி பெறணும். சீமான் எம்பவர் ஆனா பறையர்கள் எம்பவர் ஆவாங்கன்னு அந்த ஒரு கண்ணோட்டத்துல சீமான் அதுல போறாரு. இது வந்து ஒரு பாதைன்னா திருமாவளவன் பாதை ஒரு பாதை தான். அதுல நம்ம திருமாவளவனை குறை சொல்லி சீமானை நம்ம இங்க தூக்கி பேச வேண்டிய அவசியம் இல்லை. சீமானை நம்ம தூக்கி பேச வேண்டிய இடம் எங்க இருக்குன்னா, எடப்பாடியோட பறையர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. எடப்பாடி வந்து பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்டுக்கிட்டு பறையர் செங்குந்தர் சமூக நீதியை இவர் KP Munusamy சூறையாட பார்க்கிறாரு. திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள ஆலய நுழைவு வந்து சீமான் தான் நிற்கிறாரு. அதிமுக யாரும் நிற்கல. இன்னும் சொல்ல போனா ரவிக்குமார் வந்து அவங்களுக்கு அதுக்கு நெகட்டிவாட்டே நிற்கிறாங்கிற கருத்தை சொல்றாங்க. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு சொல்லும்போது எடப்பாடி ஜெயலலிதா முடிவில் இருந்த மாதிரி அது ஜெயலலிதா முடிவை குப்பை கூடையில தூக்கி போட்டுட்டு அருந்ததியருக்கு ஆதரவா எடப்பாடி வந்து கொங்கு மண்டலத்தில் சீட்டு ஜெயிக்கணும்னா கொங்கு வேளாளர் பிளஸ் அருந்ததியர் தான் ஜெயிக்கணும்னு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சீமான் எடப்பாடியை பலவீனப்படுத்தி ஜெயலலிதாட்ட இருந்த பறையர் தேவேந்திர குல வேளாளர் வாக்கெல்லாம் எடுத்து வளர்றாரு. அது சீமானுக்கும் இது ஸ்டாலினுக்கும் பலவீனத்தை கொடுக்கும். விஜய் இவர் திருமாவுக்கு அரசியலுங்கிறது வேற. திருமா கூட்டணி போய் வெற்றி பெறா போகக்கூடிய கட்சி தலைவர். சீமான் பறையர் இஷ்யூவை எடுத்து இருஜாதி கட்சியா போன தேவேந்திர குல வேளாளர் இஷ்யூ எடுத்து இருஜாதி கட்சியா போன அதிமுக எடப்பாடி பழனிசாமி, CV Shanmugam இவங்களை வந்து பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக வராரு. வண்ணார் நாவிதர், குயவர், போயர், வட்டர் போன்ற அந்த சமூகங்களின் நலனையும் சீமான் தான் காப்பாற்ற நிற்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடுத்து அளந்து கொடுன்னு சொல்றாரு. ஸோ இந்த இது சீமான் திருமாவளவன் கம்பேரிசனே சரியல்ல, அது பொருத்தமாகாது. அவர் வந்து கூட்டணி போய் கூட்டணியில வெற்றி பெறா போகக்கூடிய கட்சி. இவர் தனித்து போய் நான் பெனிஃபிஷியல் காஸ்ட் ஆஃப் ADMK 100% கம்யூனிட்டிகளை முன்னெடுத்து நிதிஷ்குமார் பாணியில கன்சிராம் பாணியில வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி. தமிழ்நாட்டின் கன்சிராமா சீமான் உருவாகி வரார்.
ஓகே சார், இப்போ ஆனால் இவரோட பாலிடிக்ஸ் அந்த தலித் சமுதாய மக்கள் மத்தியில் எதிரொலிக்கும் தானே சார்? இவரு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கருத்துக்கள், இவர் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள்லாம் கேட்குறேன் சீமானோட.
கண்டிப்பா எதிரொலிக்குது. நான் அந்த டிஃபரன்ஸ் தான் சொன்னேன். அல்ல, சீமான் வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி வளர்றாரு. அதிமுக ஜெயலலிதா இருந்த மாதிரி எடப்பாடி தலைமையில இல்லைங்கும் போது எடப்பாடியை பலகீனப்படுத்தி வளர்றாரு. இதுல திருமாவளவன் சீமான் கம்பாரிசன் வந்து பொருந்தாது. அவர் கூட்டணி போய் வெற்றியா போகக்கூடியவருங்கிறத நான் அந்த வேறுபடுத்தி அதை சொன்னேன். பட் திருமாவளவனுக்கு சீமானுக்கு வளர்ச்சி கண்டு கொஞ்சம் எரிச்சல் இருக்குது, அதுல மறுக்கிறதுக்கு இல்லை.
ஓகே சார், இதை தொடர்ந்து விஜய் பற்றி அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது இது மாதிரி விஜய் வருகையால் தான் வந்து நீங்கள் பயந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. யார் வந்தாலும் வந்து எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உதச்சிருக்காரு. இந்த தைரியத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
விஜய் வந்து திருமங்கலம் சரத்குமார் மாதிரி காலியாதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு.
Okay sir.
ஒரு நம்பகத்தன்மை அற்ற ஒரு தலைவராக தான் விஜய் வந்துட்டு இருக்கிறார். பெரிய ரசிகர் பலம் இருக்கு, நான் மறுக்க வரல. ஆனா நடவடிக்கைகள் வந்து நம்பகத்தன்மையற்றவராக தான் வர்றார். இலவசத்துக்கு எதிராக மொத மாநாட்டில் பேசினவர் இப்போ இலவசத்துக்கு ஆதரவாக மொத மாநாட்டில் எடப்பாடி கூட கூட்டணி போகணும்னு பேசினவர் இப்போ இலவசத்துக்கு எதிராக பேச போறாரு, அறிக்கை தயாரிக்க போறாருன்னு பத்திரிகைகளில் செய்திகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு. கூட்டணிக்கு வருவாங்கன்னு ஒரு மாநாடு போட்டவர் யாரும் கூட்டணிக்கு வராமலே ரெண்டாவது மாநாடு போறார். அப்ப கடைவிரித்தியன் கொள்வார் இல்லைங்கிற நிலைமையில இருக்கிறார். மக்கள் அபிமானம் இருக்காது, ஓட்டா மாறாது. அந்த ஓட்டா மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி விஜய்க்கு இருக்காங்கிறது பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அந்த விஜய் சீமான் கம்பேரிசனும் சீமானுக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக கொடுக்கும். அப்போ நான் சொன்னக்கூடிய இஷ்யூலெல்லாம் சீமான் யாருவார். இலவசங்களை சீமான் எதுக்கானாலும் சீமானுக்கு செல்வாக்கு வளருது, இலவசங்கள் வேண்டான்னு மக்கள் வந்து சீமான் தான் சரின்னு சொன்னதும் இலவசங்கள் இல்லாத தேர்தல் அறிக்கைன்னு தேர்தல் அறிக்கை எவ்வளோ நாள் இருக்கு அப்படி ஒரு செய்தியை நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எதுலையுமே கிளாரிட்டி இல்லை, தெளிவில்லை. நண்பகத்தன்மையற்ற கிரெடிபிலிட்டி அற்ற ஒரு தலைவர் தான் விஜய். அப்போ நீங்க வந்து சிவாஜி சம்பத் மாதிரி தான்.
இளைய தளபதினு ஸ்டாலினுக்கு இளைய தளபதினாரு. அதுக்கு பிறகு அனில் போல உதவணும்னு ஜெயலலிதா கிட்ட போனாரு. அப்புறம் ஜெயலலிதா தலைவா தலைவா பிரச்சனையில மோடி கிட்ட போனார். இதுக்கிடையில ராஜ்யசபா சீட்டுக்காக ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்படும் போது ராகுல் காந்தி கிட்ட போனார். அப்போ நீங்க சிவாஜி சம்பத்து தான், மிஸ்டர் சம்பத் மிஸ்டர் சிவாஜி மாதிரி ஒரு பச்சோந்தித்தனமான அரசியல், சுயநலமான அரசியல், சந்தர்ப்பவாத அரசியல், இதுதான் விஜய்க்கு. இது நாம் தமிழர் தம்பிகள் இந்த விஜயோட அரசியலுங்கிறது சுயநலமான அரசியல், பல நிறம் மாறக்கூடிய பச்சோந்தி அரசியல்ங்கிறத நம்மளோட இந்த வீடியோ பார்த்து அது மக்கள்கிட்ட கொண்டு போனாலே விஜய் மேல சினிமா ரீதியாக பற்றுதல் கொண்ட அந்த மக்கள் அப்படியே அரசியல் ரீதியா சீமானுக்கு வந்துருவாங்க. சீமான் தான் நம்பகத்தன்மை உள்ள உறுதியான ஒரு தலைவர்னு சீமானுக்கு பக்கம் வந்துருவாங்க. இப்பவே முத மாநாட்டில் இலவசத்துக்கு ஆதரவா தீர்மானம் போட்டுக்கிட்டு எடப்பாடி கூட்டணிக்கு சேர்க்காம பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாருன்னு இப்ப இலவசத்துக்கு எதிராக செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அதுவும் காங்கிரீட்டா இல்லாம செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க.
உறுதி இல்லாம இருக்காங்க.
உறுதியற்றவங்க, நம்பகத்தன்மையற்றவங்க, உறுதியான நிலைப்பாடு இல்லாதவங்க, பச்சோந்தித்தனமானவங்க, அரசியலை வியாபாரமா பார்க்கக்கூடியவங்க.
ஆனா இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து இப்போ எக்ஸ்போஸ் ஆக போகுது. ஆனா தவெக வந்து இதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்கிறது இல்லையோ, சரி வந்தா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி.
அதான் சரத்குமார் கூட தான் திருமங்கலத்தில் எதையும் பெருசா எடுத்துக்கலையே. எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், சரத்குமாருக்கு திருமங்கலம்னாரு. கடைசியில் 3 இலக்கல் ஓட்டு தானே போறாங்க. அது அவங்க பெருசா எடுக்கிறாங்க எடுக்கலைங்கிறதெல்லாம் பெரிய மேட்ரே இல்லை.
அந்த வியூக வகுப்பாளரும் வந்து தவறுகள் வந்து செய்யறாங்க அந்த விஜயோட அந்த ஓட் பாலிடிக்ஸ்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கப்படுது சார்.
மிக வைப்பாளரா விஜய்க்கு முடியுமான்னு நமக்கு தெரியாது. அவர் அரசியலில் வந்தவர் 39 தொகுதியிலும் கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். குறையேறி கோழி பிடிக்க முடியாதவன் எப்படி வானம் ஏறி வைகுண்டம் போவானா? 214 எப்படி போட்டு கொடுவார்? முழுக்க சந்தர்ப்பவாதிகளும் உதயநிதி ஸ்டாலினை தோக்கடிக்கணும், சபரீசனை தோக்கடிக்கணுங்கிற நெகட்டிவ் எண்ணம் கொண்டவங்களும் விஜய் தனிச்சு நின்று ஒரு அரசியல் சக்தியாகிறதை எப்படி விரும்புவாங்க? நான் விரும்புகிறேன். தனிச்சு நின்று ஒரு அரசியல் சக்தியானா 2029 மோடி பிரதமர்னு 98 வாஜ்பாய் பிரதமர்னு வந்த மாதிரி அங்கே தான் வரணுங்கிற லெவலில் நான் விரும்புகிறேன். பட் கூட இருக்கக்கூடிய அந்த கூட்டம் வந்து சந்தர்ப்பவாத கூட்டம், தனிச்சு நின்று செலவு பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணி 31 அறுவடை பண்ணலாங்கிற மாதிரிலாம் நிற்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதில் விஜய்க்கு தனிச்சு போட்டியிடுற சூழ்நிலை வந்தால் அது சிரமமாக தான் இருக்கும்னு நான் கருதுறேன்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து வேட்பாளர் கிட்டத்தட்ட 170 கிட்ட வேட்பாளர் வந்து அறிமுகப்படுத்திட்டே வராங்க. தேர்தல் இன்னும் 8 மாத காலம் இருக்கு. இதற்கு முன்னாடியே வேட்பாளர்கள் வந்து அறிமுகப்படுத்துறது அந்த களத்துல எந்த அளவுக்கு அவங்களுக்கு சாதகமாக அமையும் சார்?
பெரிய அளவில் களத்தில் சாதகமாகும். விவசாய சின்னத்தெல்லாம் இப்போ மக்கள் மத்தியில் பெருசாக பரப்பிட்டு இருக்காங்க. எல்லா இடமும் கேண்டிடேட்டை ஃபிக்ஸ் பண்ணி தெளிவாக போயிட்டு இருக்கிறாரு. அது அவருக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். என்னோட கணக்கு 17% தாராளமாக ரீச் ஆகிடுவார்னு தான் நான் கணக்கு போடுறேன்.
17% எங்க இருந்து சார், எந்த மாதிரி ஓட்ஸ்லாம் வரும்?
என்டிஏ ஓட்டுக்குள்ளே தான் பெரும்பகுதி சீமானுக்கு வரும். அப்போ சீமான் தனிச்சு போட்டிங்கிறதுல நண்பகத்தன்மையோடு நிற்கும் போது, உறுதியாக நிற்கும் போது அதுக்குள்ள எழுச்சிங்கிறது அடுத்து சீன மூங்கில் மாதிரி 8, 16, 17 ஆகக்கூடிய வாய்ப்புகளும் சூழ்நிலையும் தான் மக்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு கிரெடிபிலிட்டியும் நம்பகத்தன்மையும் கொடுக்கும். அந்த நம்பகத்தன்மைக்காக தான் செத்து சுண்ணாம்பா போனாலும் தனிச்சு போட்டிங்கிறத மட்டும் மாற மாட்டேன்னு தனிச்சு போட்டிங்கிறதுல அவர் உறுதியாக சொல்றாரு. ஸோ அவருக்கு வளர்ச்சிங்கிறதே தனிச்சு போட்டி தான்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு.
அதில் வந்து சீமான் அவர்கள் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை அவங்க ஆதரவாக பேசுகிறார். தொடர்ச்சியாக பல போராட்டங்களை வந்து பண்ணிட்டு வராரு. மற்ற கட்சிகளை விட மாற்று வடிவில் இந்த தேர்தலை வந்து அறிவித்து வர்றாரு. இந்த விடயங்களை எப்படி சார் பார்க்குறீங்க?
மக்களுக்காக போராடுறாரு, தூய்மை பணியாளருக்காக போராடுறா எல்லா மக்களுக்காக போராடுறவன் தான் பார்க்கணும். பனைமரம் ஏறி அது அந்த மக்களுக்காக நிற்கிறாருன்னா அது தச்சர், கொல்லர், நெசவாளர், மீனவர் எல்லா மக்களுக்காக நிற்கிறாருன்னு அதை பார்க்கணும்.
இல்லை இதெல்லாம் ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஓட்ஸா கன்வெர்ட் ஆகக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு.